அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டிலுள்ள அனைத்து குடிமக்களுக்கும் மருத்துவ சேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டமாகும். இந்த திட்டத்தின்படி ஒரு குடும்பத்திற்கு வருடத்திற்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகிறது. நோய்வாய்ப்பட்ட காலத்தில் போதுமான அளவு வசதி இல்லாத சூழலில் உரிய சிகிச்சையும் கிடைக்காமல் எத்தனையோ பேர் அவதிக்குள்ளாகிறார்கள். இதனால் கடன் வாங்கி சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கும் ஆளாக்கப்படுகிறார்கள். இது போன்ற நெருக்கடியில் தவிப்போருக்காகவே அவர்களுக்கு உதவிடும் வகையில் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த மருத்துவ காப்பீடு ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஆரோக்கிய திட்டத்தின் காரணமாகும். இந்த திட்டத்தில் குடும்பத்தின் அளவு, வயது, பாலினம் என எந்த வரம்புகளும் இதற்கு கிடையாது. ஆனால் மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு மட்டுமே இந்த சலுகைகள் கிடைக்கும். குறிப்பாக புற்றுநோய், நீரிழிவு, இதய நோய்கள் உட்பட 26 பிரிவுகளில் 1669 மருத்துவ முறைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும். கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தில் சலுகைகளும் உண்டு. 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தில். இந்த அட்டையை பயன்படுத்தி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சையும் பெறலாம். செல்போனில் ஆன்லைனில் இருந்தே இந்த ஆயுஷ்மான் கார்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியும். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த ஆயுஷ்மான் கார்டு பெற விண்ணப்பிக்கலாம். 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை வசதியும் பெற்றும் கொள்ளலாம். நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு பெற வேண்டுமானால் உங்களுடைய மொபைல் எண்ணுடன் ஆதாரை இணைப்பது கட்டாயம் ஆகும். மேலும் ஆயுஷ்மான் பட்டியலில் உங்கள் பெயரும் இருக்க வேண்டும். அதன் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்க வேண்டும். அந்த பட்டியலில் உங்கள் பெயர் இல்லை என்றால் உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அடையாள அட்டையை கொண்டு பெயரை நீங்கள் சேர்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டும் உள்ளது.